ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நானும் அதே போல் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறேன். இந்த யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதாக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. நான் ஒரு வரலாறு சம்மந்தமான ஒரு நிகழ்வுகளை உங்களோட பகிர்ந்து கொள்ளணும் என்று நினைக்கிறேன். ஏனென்றால் பெரும்பாலுமான ஆட்களுக்கு அது ரொம்ப பிடிக்குமென்று நினைக்கிறேன். ஒரு வரலாறுன்றது கடந்த காலத்தில் நிகழ்ந்த நிகழ்வுகளை இப்போ அதை மீட்டி இப்போ இருக்கிற ஆட்களுக்கு சொல்லும்போது அது ரொம்ப பயனுடையதாக இருக்கும். அதன் மூலமாக அதை அறியாத அதை மக்கள் அறிஞ்சு கொள்ளக்கூடியதாகவும் இருக்கும். சில வேளைகளில் என்னுடைய நான் கதைக்கிற கருத்துக்கள் சில வேளை முரணானதாக கூட இருக்கலாம். அதுக்கு அப்படி இருந்தால் நான் மன்னிப்பு கேட்குறேன். காரணம் என்னவென்றால், ஒரு வரலாறை குறித்து ஒரு ஆள் ஒரு விதமாக சொல்லியிருப்பினோம், இன்னொரு ஆள் இன்னொரு விதமாக சொல்லியிருப்பினோம். அப்போ அதுக்கு ஒரு நாலு பேர் நாலு விதமாக சொல்லும்போது அது எது சரியானதென்று அது எல்லாத்தையும் தொகுத்து ஒரு சரியானதாக உங்களுக்கு நான் சொல்கிற மாதிரி கண்டிப்பாக நான் முயற்சிக்கிறேன். அந்த வகையில் நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு வந்து சாதி. அதாவது எல்லாருக்குமே தெரியும் இல்லையா, எங்கண்ட அதுவும் இலங்கையில், அதுவும் வடமாகாணத்தில், குறிப்பாக யாழ்ப்பாணம் என்றும் போது அது எல்லாருக்கும் அது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயமா இருக்கிறது சாதி. அது எங்கண்ட வீட்டிலையா இருக்கட்டும், எங்கண்ட சமூகத்திலையா இருக்கட்டும், எல்லா இடத்துலையும் இதன் தாக்கம் ரொம்ப அதிகமாக காணப்பட்டது. ஆனால் இப்போ இதன் தாக்கம் ஒப்பீட்டளவில் குறைவாக காணப்படுதுன்னு நான் சொல்ல முடியும். ஆனால் இருந்தாலும் இப்போவும் பார்க்கினோம், ஒரு திருமண நிகழ்வாக இருக்கட்டும், ஒரு திருமணம் செய்கிறதா இருக்கட்டும், இல்லை ஏதாவது ஒவ்வொரு ஆக்களண்ட வீட்டு நிகழ்வுகளாக இருக்கட்டும், எல்லா சந்தர்ப்பங்கள்லையும் அவர்கள் இப்போவும் சாதி என்ற இதை பார்க்கினோம். உதாரணத்துக்கு இப்போ எங்கள்ட வீட்டை எடுத்துக்கொண்டால் இப்போ அந்த எண்ணப்பாடு இல்லை, ஆனால் முதல் ஒரு காலத்தில் இருந்துச்சு. நான் ஏன் சொல்கிறேன்டா, இந்த சாதி என்ற அமைப்பு வந்து ஒரு தனிநபருக்கு மட்டும் இது தாக்கத்தை கொடுக்கல. இது வந்து ஒட்டுமொத்த சமுதாயத்துக்கும், ஒட்டுமொத்த மக்களுக்கும், ஒட்டுமொத்த இன மக்களுக்கும், சமூகம், சமயம், இது வந்து பொருளாதாரத்திலையும் ஒரு மாற்றத்தை கொண்டு வந்துச்சு. இது வந்து கல்வியிலையும் ஒரு மாற்றத்தை கொண்டு வந்துச்சு. அது பிறகு உங்களுக்கு நான் போக போக சொல்கிறேன். இப்போ நான் உங்களுக்கு ஒரு வீடியோ ஒன்று அப்டேட் பண்ணுறேன். அந்த வீடியோ வந்து நான் ஒரு வலைத்தளத்தில் பார்த்தேன். அது ஒரு ஒரு குரல் பதிவு. அந்த குரல் பதிவை நான் உங்களுக்கு நான் நீங்களும் கேட்கணுமென்று நான் ஆசைப்பட்றேன்.
அது உங்களுக்கு கேட்டால் உங்களுக்கு மேலதிகமாக இன்னும் உங்களுக்கு இந்த தகவல்களை புரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். நான் உங்களுக்கு பகுதி ஒன்று பகுதி ரெண்டாக உங்களுக்கு நான் தெளிவாக உங்களுக்கு நான் இதை இதை பற்றி கதைக்கணும்னு ஆசைப்பட்றேன். இப்போ நீங்கள் அந்த வீடியோவை நீங்கள் கேட்கலாம். வீடியோக்கு வாங்க.
யாழ்ப்பாணத்து சாதியம். தமிழில் கந்தையா சண்முகலிங்கம். இலங்கையின் வடபகுதியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தி எட்டாம் ஆண்டில் ஏற்பட்ட ஆலய பிரவேச நெருக்கடி பகுதி ஒன்று. ஆங்கிலம் மூலம் பிரையன் பவன் பேர்ஜர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தி எட்டாம் ஆண்டு பரிஸ் நகரில் மாணவர்கள் வீதிகளில் மறியல் செய்து பெரும் கிளர்ச்சி நடத்திய அதே ஆண்டில் இலங்கையின் தமிழ் கலாசாரத்தின் மத்தியான யாழ்ப்பாண தீபகற்பகத்துக்குள் இன்னொரு வகையான சிவில் குழப்பம் நிகழ்ந்தது. இலங்கை கம்யூனிஸ்ட் கட்சியின் பீக்கிங் பிரிவுடன் தொடர்புடைய செயல்பாட்டாளர்களின் வழிநடத்தல்களில் நூற்றுக்கணக்கான தீண்டத்தகாதவர்கள் என்று மரபு வழியில் ஒதுக்கப்பட்ட பள்ளர் நலவர் சாதியினர் யாழ்ப்பாணத்தின் பழைமைவாத நடைமுறைகளை கடைபிடிக்கும் கோவிலான மாவிட்டபுரம் கந்தசுவாமி கோயிலின் முன்பாக சத்தியாகிரகம் செய்தனர். சீர்திருத்தவாதியான ஆறுமுக நாவலர் கூறியவாறு சீர்திருத்தம் பெற்ற சைவ ஆலயம் ஒன்று எப்படி இருக்க வேண்டுமோ அதன் லட்சிய மாதிரியாக இருந்து வந்தது. அதன் அழகிய கட்டிடத்தின் தோற்றம் அப்படியானதொரு இயல்பை கொடுத்தது. ஆடி மாத திருவிழாவுக்கு சிறிது நாட்கள் முன்பாக தொடங்கப்பட்ட இந்த சத்தியாகிரகம் தீண்டத்தகாதவர்களுக்கு மூடப்பட்டிருந்த இந்த கோயிலை திறந்துவிட வேண்டும் என்ற கோரிக்கையுடன் நடத்தப்பட்டது. அமைதி வழியில் தொடங்கிய இப்போராட்டம் சில நாட்களின் பின் வன்முறை தாக்குதலாக மாறியது. சைவ நெறியின் பாதுகாவலர்கள் என அழைத்துக் கொண்ட உயர்சாதி இந்துக்கள் இரும்பு கம்பிகள், மண்ணடைக்கப்பட்ட போத்தல்கள் என்பன கொண்டு சத்தியாகிரகம் செய்தவர்களை தாக்கினார்கள். குடாநாடு முழுவதும் இந்த சைவ நெறி பாதுகாவலர்களின் செய்கையினால் கொந்தளித்தது. பல இடங்களில் வன்முறைகள் இடம்பெற்றன. சில சம்பவங்கள் தீவிரமானவையாய் அமைந்தன. பெரும்பாலான தமிழர்களுக்கும் வெளியாருக்கும் யாழ்ப்பாணம் ஒரு பெரும் சாதி சண்டைக்கு தயாராகி கொண்டிருந்தது போன்ற தோற்றத்தை தந்தது. இருப்பினும் இப்பிரச்சனை தணிந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எழுபத்தி எட்டு வரையும் பல இடங்களில் ஆலய பிரவேசத்தை ஒட்டிய சச்சரவுகள் இடையிடையே ஏற்பட்டதேனும் மாவிட்டபுரம் சண்டையை தொடர்ந்து தமிழ் சமூகம் அரசியல் ஐக்கியத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருந்தது. சிங்களவர்களின் மேலாதிக்கத்தின் கீழ் தமக்கு கிடைக்க வேண்டிய நன்மைகள் குறைந்து வரும் சூழலில் உயர்சாதி வேளாளர்களும் தாழ்த்தப்பட்டோரும் ஐக்கியப்பட்டு எதிர்த்தனர். ஒதுக்குப்புறமான தூங்கி கிடந்த ஒரு கிராமமான மாவிட்டபுரத்தில் நிகழ்ந்த ஒரு கவனிப்புக்குரியதல்லாத விடயமே இந்த ஆலய பிரவேசம் என்ற நிலையில் இந்த சம்பவம் இருந்திருந்தால் இலங்கையின் அரசியல் வரலாற்று எழுத்துக்களில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி எட்டு நிகழ்வுகளை அடிக்குறிப்பாக குறிப்பிட்டுவிட முடியும். மாவிட்டபுரம் பிரச்சினைக்கு பின்னர் தோன்றிய இளைஞர் கிளர்ச்சி இலங்கையை ஒரு சிவில் யுத்தத்தின் விளிம்புக்கு இட்டு சென்றது. அறுபதாயிரம் வீரர்களை கொண்ட இந்திய அமைதி காக்கும் படையணி தமிழ் பகுதிகளுக்குள் புகுந்தது.
தமிழர் தேசத்தின் பொருளாதாரம் பாழ்பட்டது. யாழ்ப்பாணத்தில் வீடுகள் தரைமட்டமாக்கப்பட்டு பயிர் செய்கை நிலங்கள் கைவிடப்பட்டன. கோவில்கள் அழிக்கப்பட்டன. யாழ்ப்பாணத்தில் ஏற்பட்ட இந்த கொந்தளிப்பான நிலை பற்றிய செய்திகள் உலக ஊடகங்களின் தலைப்பு செய்திகளாயின. இலங்கை தென்னாசியாவின் பெய்ரூத் என்று வர்ணிக்கக்கூடிய நிலை ஏற்பட்டது. பெரும்பாலான இலங்கையர்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தி எட்டின் சாதி சச்சரவுகள் புதுமையான ஒரு விடயமாக இருந்திருக்கவில்லை. இந்த சச்சரவுகள் யாழ்ப்பாணம் ஏற்கனவே இருந்த வார்ப்படமான படிமசாதி உணர்வு மேலோங்கிய மிக மிக பிற்போக்கான பழமைவாத சமூகம் என்ற விடயத்தை உறுதி செய்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபதுகளில் தமிழ் மொழி உணர்வும் தமிழர் அடையாள உணர்வும் வளர்ச்சியுற்ற போதும் தென்னிந்தியாவில் தோன்றிய தமிழ் பிரிவினைவாத இயக்கம் யாழ்ப்பாணத்தில் செல்வாக்கு பெறவில்லை. பிராமண எதிர்ப்பையும் சமத்துவ கருத்துக்களையும் பிரதான அம்சமாக கொண்ட தமிழகத்தின் இப்பிரிவினைவாதம் யாழ்ப்பாணத்தில் எவ்வித சலனத்தையும் உண்டாக்கவில்லை. இதற்கான காரணம் தென்னிந்தியாவை போன்று யாழ்ப்பாணத்தில் பிராமணர் பொருளாதார ஆதிக்கத்தில் இருக்கவில்லை. யாழ்ப்பாணத்து பிராமணர்கள் வேளாண்மை தொழில் செய்வோராக, வேளாளர்களின் கோயில்களில் சேவை செய்வோராகவே இருந்தனர். வேளாளர்கள் சடங்கியல் சார் விடயங்களில் பிராமணர்களை பணிந்து ஒழுகுபவராயினும் உலகியல் நிலையில் பிராமணர்களின் எஜமான் வேளாளர்களே யாவர். தென்னிந்தியாவை போன்று அல்லாமல் யாழ்ப்பாணத்தவர்கள் கோயில் வழிபாட்டு முறையில் பிராமணர்களின் தேவையையும் முக்கியத்துவத்தையும் அழுத்தி செல்லும் போக்கை வெளிப்படுத்தினர். காந்திய கொள்கைகளின் ஈர்ப்பும் சாதி விடயங்களில் தளர்ச்சியும் ஏற்பட்ட போதிலும் கோயில் நடைமுறைகளில் பிராமணர் பங்கை அழுத்துவதனால் தாழ்த்தப்பட்டவர்களின் ஆலய பிரவேசத்துக்கு எதிரான கருத்தும் வலுப்படலாயிற்று. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தி ஏழில் வெளிவந்த ஒரு பத்திரிகை செய்தியின்படி யாழ் மாவட்டத்தில் ஆயிரத்து முன்னூற்று ஒன்பது இந்து கோயில்களில் பதினேழு வீதமானவையே தாழ்த்தப்பட்டவர்களுக்காக திறந்துவிடப்பட்டன. ஆகவே மாவிட்டபுர மோதல் பழமையான மரபுகள் மற்றும் நவீனத்துக்கு முந்தைய சாதிய தொடர்புகள் ஆகிய இரண்டும் நவீனத்துவம் மற்றும் சமூக மாற்றத்துடன் மோதுவதாகவே தெரிந்தது. இதில் மரபுகளும் சாதியும் வெற்றி பெறுவது போன்றே தோன்றியது. மேற்குறித்த விளக்கம் ஒரு புறம் இருக்க, தமிழ் பிரிவினைவாதத்துக்கும் மாவிட்டபுரம் கோவிலுக்கும் ஒரு தொடர்பும் உள்ளது. இலங்கையின் இனத்துவ முரண்பாடுகள் பற்றிய ஆய்வுகளில் கவனிக்கப்படாத விடயம் இது. வடக்கின் தமிழர்களுக்கு சுயாட்சி வேண்டும் என்பதும் பின்னர் பிரிவினை வேண்டும் என்ற கோரிக்கையும் தமிழர்களின் வேளாளர் சாதியின் பழமைவாத பிரிவினர்களிடம் இருந்தே முதலில் தோன்றியது. தமது தனிப்பட்ட விவகாரங்களான சாதி உறவுகள், ஆலய வழிபாடு ஆகிய விடயங்களில் கொழும்பு அரசு அனாவசியமாக தலையிடுகிறது என அவர்கள் அதிருப்தியை வெளியிட்டனர். திரு சி சுந்தரலிங்கம் என்ற வேளாளர் அரசியல் தலைவர் சைவ பாதுகாவலர்கள் என்ற பெயரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஒன்பதில் துண்டு பிரசுரம் ஒன்றை வெளியிட்டார். அதில் இலங்கையில் தனித்தமிழ் தேசத்தை உருவாக்க வேண்டும் என்று அவர் கோரிக்கை விடுத்திருந்தார். வேளாளர் நீண்ட நாட்களாக யாழ்ப்பாணத்தை தமது ஆதிக்கத்துக்குரிய தனிப்பட்ட இடமாக கருதி வந்தனர்.
பிரித்தானியர் புகுத்திய தாராள கொள்கைகளாலும் சுதந்திரத்தின் பின்னர் அரசின் தலையீட்டாலும் நிலைமைகள் தலைகீழாகின என வேளாளர்கள் நம்பினர். பத்திரிகையொன்றுக்கு அளித்த நேர்காணலில் தீண்டத்தகாதவர்களின் ஆலய பிரவேசத்தை தாம் எதிர்ப்பதற்கு காரணம் தாழ்த்தப்பட்ட குழுக்களுக்கு வழிகாட்டல், நிதி என்பன சிங்கள அரசியல்வாதிகளிடமிருந்து வருவதுதான் என்று சுந்தரலிங்கம் கூறினார். தமிழ்நாட்டின் அரசியலில் இருந்து யாழ்ப்பாணம் வித்தியாசமானதாக அதனின்றும் தனித்து விலகி நிற்கிறது என்பதை காட்டுவதற்கும் அப்பால் மாவிட்டபுர மோதல் கவனிப்புக்குரியதொரு விடயமாக உள்ளது. தென்னாசிய பிராந்திய சமூகங்களின் அரசியல் ஒழுங்கினை மிரட்டும் நவீனத்துக்கு முற்பட்ட சமூக முரண் நிலையின் மூன்று விடயங்களான தீண்டத்தகாதவர்களுக்கு எதிரான வன்முறை, பழமைவாத நோக்குடைய சமய சீர்திருத்த இயக்கங்கள், இனரீதியான பிரிவினைவாதம் என்பன இந்த பிரச்சனைகளுக்குள் பின்னி பிணைந்துள்ளன. இவை மூன்றும் புராதன உணர்வு நிலைகள் உடனும் நவீனத்துக்கு முந்தைய சமூகத்தோடும் உள்ள பிணைப்பாலும் உருவானவை. இம்மூன்று வகை வன்முறைகளும் அனைத்து தென்னாசிய தேசங்களுக்கும் ஆபத்தான நிலையொன்றை உருவாக்கியுள்ளன. அசாதாரணமான மாவிட்டபுர மோதலில் இம்மூன்றும் காணப்படுவதோடு அவை மூன்றும் ஒன்றோடொன்று தொடர்பு பட்டு உள்ளன. சாதிகளுக்கு இடையிலான இந்த மோதல் யாழ்ப்பாண சமூகத்தை சின்னா பின்னமாக்கும் காலத்தின் உச்சம் மாவிட்டபுரத்தில் வெளிப்பட்டது. ஒரு நூற்றாண்டுக்கு மேலாக தொடர்ந்து வந்த இந்து மத வழக்கங்களை உயர் சாதி இந்துக்களுக்கு சாதகமான முறையில் சீர்திருத்தும் முயற்சிகளின் உச்சக்கட்டத்தினை இந்த மாவிட்டபுர பிரச்சனை பிரதிபலித்தது. இந்த இரு போக்குகளுக்கும் அரசியல் உள்நோக்கமுடையவர்களான சிங்கள அரசியல் கட்சிகள், இடதுசாரி குழுக்கள் மற்றும் பௌத்த சமய அமைப்புகள் குடாநாட்டின் இப்பிரச்சனைகளில் தலையிட ஏதுவாயிற்று. இதன் விளைவாக பழமைவாத உயர்சாதி இந்துக்கள் தமக்கு சுயாட்சி வேண்டும் என்ற முடிவினை எடுக்க ஊக்குவித்தது. எல்லா வகையிலும் யாழ்ப்பாணம் மரபு வழி சமூகம் என்ற சித்திரத்துக்கு ஏற்ற மாதிரியாக உள்ளது. யாழ்ப்பாணம் சமூகம் சாதி படிநிலை சமூக அமைப்பின் உயர்வு தாழ்வுகளால் கூறு போடப்பட்டுள்ளதோடு இலங்கையின் பிற பகுதிகளில் இருந்து அதன் தனித்துவ இனக்குழுமத்தால் வேறுபடுத்தப்பட்டு நிற்கிறது. இப்பின்னணியில் தான் வெளியிலிருந்து புகுத்தப்பட்ட அரசியல் நவீனத்துவத்துக்கும் மரபு வழி சமூகத்துடன் மோதலில் இருப்பதாக தோற்றம் பெறுகின்றது. ஆகவேதான் இந்த தோற்றம் இந்த கட்டுரை காட்டுவது போல் இந்த பிரச்சனையில் சாதி, சமயம், இனத்துவம் என குறிப்பிடப்படுவது அல்லது குறிப்பிட்டு கடந்து செல்வது எல்லாம் நவீன காலகட்டத்தினை சார்ந்தவை. இந்த அம்சத்தை கவனத்தில் கொண்டால் மட்டுமே நாம் இம்மோதல் பற்றிய சரியான விளக்கம் ஒன்றை பெறுதல் முடியும். மாவிட்டபுரம் சம்பவம் ஒரு சமூகத்துக்குள் இடம்பெறும் மோதல்கள், சச்சரவுகள் மற்றும் சமூக மாற்றம் ஏன் தற்காப்பு இனத்துவ தேசியவாதத்தை தூண்டி கிளற செய்து விடுகிறது என்பதை விளக்கி நிற்கிறது.
அரசியல்வாதிகளும் தங்கள் சமூகம் சிதைவடைவதை தடுத்து ஐக்கியப்படுத்தி பாதுகாத்துக் கொள்ளும் இறுதி முயற்சியாக தற்காப்பு இனத்துவ தேசியவாதத்தை வலியுறுத்தி இருக்கலாம். உண்மையில் தமிழ் அரசியல்வாதிகள் தற்காப்பு தேசியவாதத்தையும் ஐக்கியத்தையும் தேர்ந்து கொள்ள வேண்டியதற்கு எவ்வளவோ காரணங்கள் இருக்கின்றன. அதில் குறிப்பாக சிங்கள மேலாதிக்கம் உள்ள நாட்டினுள் தமிழரின் தொழில் வாய்ப்புகளும் கல்வி வாய்ப்புகளும் சடுதியாக வீழ்ச்சியுற்றன. சாதிகளுக்கு இடையிலான நெருக்கடி மேலும் மோசமடைந்த போது தமிழ் அரசியல் கட்சியான தமிழரசு கட்சி யாழ்ப்பாணத்துக்கு வெளியே உள்ள காரணிகளால் மக்களின் கவனத்தை திருப்புவதிலும் தமிழ் மக்களை அரசியல் ரீதியில் ஐக்கியப்படுத்தக்கூடிய பிரச்சனைகளிலும் அக்கட்சி கவனம் செலுத்தியது. மாவிட்டபுரம் பிரச்சனையில் கட்சி ஏதாவது ஒரு பக்கத்தின் சார்பாக நின்றிருந்தால் அல்லது குரல் கொடுத்திருந்தால் அதன் ஆதரவு தளம் சரிந்திருக்கும். ஆகவே தமிழரசு கட்சி மக்களின் கவனத்தை மாவிட்டபுரம் பிரச்சனையில் இருந்து வேறு பக்கம் திருப்பியது. இந்து தமிழர்களின் பிரச்சனைகளில் அரசாங்கம் அக்கறையின்றி அசட்டை செய்வதையும் மாவிட்டபுரம் பிரச்சனைக்கு முன்பாகவும் பின்பாகவும் அரசாங்கம் கைக்கொண்ட கொள்கைகளின் குறைகளையும் அது சுட்டிக்காட்டியது. இதனை விட தமிழரசு கட்சி அரசியல்வாதிகள் தற்காப்பு தேசியவாதத்தின் துணையை தேர்ந்து கொண்டதற்கு இன்னொரு வலுவான காரணமும் இருந்தது. தமது சமூகத்தை தமது தலைமைத்துவத்தின் கீழ் ஒன்று திரளவும் தமது வாரிசு கட்சியான தமிழர் விடுதலை கூட்டணியின் பிரிவினைவாத அரசியலுக்கு வித்திடவும் இந்த தற்காப்பு தேசியவாதம் வழிவகுத்தது.